I think இது பார்க்கும்போது ஒவ்வொரு பொண்ணுக்கும் அந்த relatability to all the women written including Aarathi. How do you call it, சூனியக்காரி is it? <laughs> அப்படி ஆனாலும் she is one of us. So I just want to say thank you, Ranjith, for giving me your all, and I hope I did justice to Gangammal. Um, இந்த படம் அஹ், ஆர்த்தி சொன்ன மாதிரி, சாரி, மாளவிகா சொன்ன மாதிரி, um, கிஷோர் சார், மூர்த்தி சார், நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த வேர்ல்டு இல்லைன்னா, இந்த அலங்காரம், ஒரு நடிப்புக்கு அலங்காரம் ரொம்ப முக்கியம். அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் நமக்கு வந்து அந்த நம்ம தினம் ஆரம்பிக்கிறதே அங்கே தான். ஸோ அவங்களோட ஆர்டிஸ்ட்ரி பார்த்து தான் we are always inspired to get into that world. So thank you so much. Thanks, Anitha. It was not easy. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். I think especially women I'm talking about, நம்ம பாடி பற்றி, பாடி இமேஜ் இஷ்யூஸ் எல்லாமே நிறைய இருக்குது, போயிட்டே இருக்குது அந்த அஹ், பிரச்சனை. <laughs> ஸோ அதுக்கு மேலே இந்த கங்கம்மால நடிக்கிறதுக்கு, இல்லைன்னா ஆல் the women blouse இல்லாமல் நடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு அந்த டைமில். These are all like psychological issues we went through.